கும்பத்துக்கு நீர் ஊற்ற பின்னாடி அந்த காமாட்சி அம்மன் சீலகாமன் சொல்ற வாக்கு என்ன சொல்றாங்கன்னா, நல்ல நேரத்துல பிறந்திருக்குமா இந்த குழந்தை, பச்சை மேல வேலைக்கு போகணுமா. சாமி சம்பந்தப்பட்ட பூமிடா, அந்த சாமி சம்பந்த பூமி இருந்தாலும் இவருக்கு நான் முடிச்சு தர்றது குழந்தை ஆராய்ஞ்சு முடியும், குதிரை அனுப்பி பார்க்க முடியாது. சரியா? போயிட்டு வாங்க, கூட வாரேன். 6 மாசம் வீட்டு வேலை செய்யுங்க, நல்லா இருக்குமா, முடிச்சு தரணுமா, பணம் வரும்மா. உன் குழந்தை ஒரு தெய்வ அணுக்களுடைய பிறக்கும்னு சொல்லி விட்டாரு. சொன்னாரு சொல்லியா? பிறந்திருக்கா? வீட்டுக்காரரு தண்ணி சாப்பிட்டா வேலை செய்யாது. என்னையவும் என் கருசம் குறை சொல்லி பயனில்லை. வால்மீகிய சுந்தரனாரே, கருவூராரே, மச்சமுனிய, கமலமுனியே அத்தனைவர் வந்து இந்த பதிவதுக்கும் அவங்க கூட சார்ந்த குடும்பத்திற்கும் இந்த புண்ணியமை கொண்டு வந்த அத்தனைவரும் இந்த தொழில் மேன்மை அடைகிறதுக்கு அகத்தியரே என்னை சொன்ன மாதிரியே மச்சமுனியே, தேரையரே, குதம்பச்சித்தரே, சிவபாகரே, வால்மீகி சுந்தரனாரே, கமலமுனியே அத்தனைவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கடா. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்ம செஞ்ச அத்தனை செயலையும் பாராட்டுறாங்க. 3 நபர்கள் கும்பத்தை தூக்கணுன்றாரு. ஞாபகம் வச்சுங்க, 3 நபர்கள் கும்பத்தை தூக்கிட்டு போகணும். நீங்கள் யார் முடிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு ஆள், நீங்கள் 2 ஆள்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஊற்றி முடிச்ச பின்னாடி வார மக்களுக்கு வடக்கு பக்கம் திரும்பி அன்னதானம் போட சொல்கிறாங்க. அந்த அம்மா வட பக்கம் திரும்பி அன்னதானம். 3 வந்து இந்த பரதேசி இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு உட்கார வைக்கணும். சன்னியாசிகளுக்கு சாப்பாடு மொதல் சாப்பாடு போடணும்யா, பார்த்துக்கோங்க. 3 பேருக்கு வரிசையாக உட்காந்து மூணு பேர்த்துக்கும் சாப்பாடு போட்ட பின்னாடி அங்கிட்ட உட்காந்துக்கணும். பண்ணி கொடுங்க. அதை வந்து உங்கள் பங்காளி தான் நிறைவேற்றணும், யாரும் வேலைக்கார வச்சு பண்ணிடக்கூடாது. சரிங்களா? நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் அந்த 3 பேர்த்துக்கும் உங்கள் பகையார் சம்மந்தப்பட்ட ஆள் தான் இலையை போடணும், தண்ணி வைக்கணும், சாப்பாடு வைக்கணும், அத்தனையும் பண்ணணும். அந்த 3 பேருக்கு மட்டும். மற்ற ஆளுக்கு வந்து வேலைக்காரங்க சாப்பாடு போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. எதுக்குண்டா அந்த இடத்துல வந்து அந்த பூமி புண்ணிய பூமி மாதிரி இருக்கு. நீ பார்த்தீங்கல்ல, எப்படி காய்ச்சி கொடுத்து பார்த்தீங்களா? நான் பார்த்து காய்ச்சி கொடுத்துருக்கு, பயன்படுத்திக்கங்கய்யா. இதே மாதிரி அந்த கோயிலும் அப்போ சொன்னதே புகழ் வரும்னு சொன்னது. அந்த அம்மாவுக்கு படையில் வந்து மூங்கி பெட்டி வேணும்ன்றாங்கய்யா, மரப்பட்டி வேணாம்ன்றா. மூங்கி பெட்டி தான் வேணும், மரப்பட்டி வேணாம்னு சொல்லிட்டான். ஒரு பெட்டியே போதும்ன்றான். அதே போல் அந்த ஆற்றுல மஞ்சள் நகர் ஆற்றுல நீராடி பெட்டியை கொண்டு வர சொல்கிறான். அந்த பெட்டியில் மல்லிகைப்பூ அலங்காரம் சித்த சொல்கிறான். உள்ள வாழை வைக்க சொல்கிறான். அந்த பலாப்பழம் சொல்லுவான், பலாப்பழம் வைக்க சொல்கிறா. முக்கணி வைக்க சொல்கிறான். வச்சுட்டு காதல கருமணி அந்த மாதிரி பண்ண சொல்கிறாரு. பெட்டி அந்த மாதிரி கொண்டு வைக்க சொல்லி ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
வேறு வேணுமாயா? முடிக்க வந்தானா? 9 ஆண்டுகள் இவருக்கு வந்து யூரினில் வந்து நரம்பு பிரச்சனை இருக்குது. நான் அங்கே தான் கண்டுபிடிச்சது. அவரை கேட்டுங்க. அவருக்கு 9
எங்கேருந்து வரீங்க?
முத்தபுரம்.
இங்கே எப்படி தெரியும் உங்களுக்கு?
பக்கத்து ஊர் தான் தெரிஞ்சு கேள்விப்பட்டு வந்தேன்.
ம்
சுகர் எனக்கு வந்து 220 வரல இருந்துச்சு.
ம்
இப்போ அந்த பொடி சாப்பிட்றதுனால இப்போ 180க்குள்ளே ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
ம் இப்போ எவ்வளோ நாளாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த பொடி?
அது 2 மாதமாக எடுத்துக்கிருக்கேன். அந்த ஒரு 15 நாளில் நான் செக்கப் பண்ணுறப்ப குறைஞ்சிருச்சு.
ம்
220 இருந்து ஒரு 180 வரல, 85 80 வரல வந்துருச்சு.
நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
அது மாத்திரை இது ஊசி இது போடுவேன்.
ம்
இப்போ இதை சாப்பிட்ட அப்புறம் மாத்திரை நிப்பாட்டியாச்சு.
இப்போ சுகருக்கு இங்கே செலவு பண்ணுறதே இல்லை.
சுகருக்கெல்லாம் செலவு பொடி வந்து வாங்கிட்டு போயிடுவேன்.
லாஸ்ட்டாக நீங்கள் எப்போ செக்கப் பண்ணீங்க?
இப்போ ஒரு 10 நாள் ஆயிடுச்சு.
10 நாள் ஆச்சு.
180 வரல இருக்குது. ஒன்று சாப்பிட்டோம்னா குறையும்.
இதை பற்றி மற்றவங்ககிட்ட யார்ட்டையாவது தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா அந்த மாதிரி?
நான் தெரிகிற ஆளுகிட்ட இந்த மாதிரி சுகருக்கு மருந்து இருக்குது, ஆயுர்வேதிக் மாதிரி தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
உத்தபுரத்துலேருந்து வரோம்.
ஓகே, என்ன பிரச்சனைக்காக இங்கே வந்திருக்கீங்க?
இங்கே குழந்தை இல்லை, அந்த வீட்டு பிரச்சனைக்கும் குழந்தை இல்லாததுக்கும் வந்தோம்.
ஆ ம்
வந்து கேட்டதுக்கு குழந்தை தரோம், குழந்தை பாக்கியம் கொடுக்குறோம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறோம் அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் போனதுக்கு அங்கே வந்து டெஸ்ட் பேபி தான் பண்ணுவோம், 1.5 லட்சம் செலவாகும், ஆனால் வந்து நாங்கள் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அங்கே சொன்னது அப்படியே இங்கே வந்து சொன்னா, நீங்கள் போகவே வேணாம் ஹாஸ்பிட்டலுக்கு, நான் உங்களுக்கு மருந்து தரேன், அதுலேயே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு வேர் கொடுத்தாரு.
ம் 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 ம்
அந்த வேரை வந்து நைட்ல ஊற போட்டு பகல்ல வந்து குடிக்க சொன்னாரு ஒரு 3 நாளைக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி ஃபாலோ பண்ணோம். பையன் வேணுமா பொண்ணு வேணுமான்னு கேட்டாரு.
ம்
எங்களுக்கு பையன் இருக்கு வேணாம், பொண்ணுதான் வேணும்னு சொல்லி கேட்டோம். அதே மாதிரி பொண்ணே பிறந்துட்டா.
ம் ம் அந்த 13 வருஷம் இடையில வந்து ட்ரீட்மெண்ட்டே எடுத்துருக்கீங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க.
13 வருஷம் கழிச்சு பாப்பா பிறந்திருக்கு. எடுத்திருக்கோம், போயிருந்திருக்கோம்.
ஆ
அங்க வந்து காசு தான் செலவாச்சு, ஆனா எங்களுக்கான பலன் எதுவும் கிடைக்கல, அது கிடைக்கல.
தீர்வு வந்து கிடைக்கல, பலன் கிடைக்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு அடம்பிடிச்சு கேட்டீங்க, அதே போல பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்குது.
ஆமா.
எங்க இருந்து வரீங்க?
சேதாரப்பட்டியில் நல்லம்மாள் சீலக்காரி அம்மன் சாமி கும்பிடுறதுக்கு இங்க வந்து இளையராஜாங்கிறவர்கிட்ட குறி கேட்டான்.
ம் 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 ம்
அவர் மூலியமா அவர் வழிகாட்டுதல் மூலமா 1.5 வருஷமா வந்து இப்ப கும்பாபிஷேகம் வருகிற 7/9/2020 கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
அது அழைப்புதல் கொடுக்க வந்திருக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து இப்ப கும்பாபிஷேகம் வரைக்கும் வந்திருக்கு.
ம்
எங்களுக்கு நல்லா வழியா அந்த சாமி ஆளுக்கு காட்சி கொடுக்குது.
ம்
2-3 இடத்துல அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கு.
ஆரம்ப கட்டத்துல என்ன காரியத்துக்காக இந்த இடத்துக்கு வந்தீங்க?
குலதெய்வம் தெரியுங்கிறதுக்காக தான் இங்க வந்தோம்.
உங்களுக்கு உங்க குலதெய்வம் தெரியல தெரியல.
தெரியல. ஆமா, இங்க வந்தப்போ அதே எங்களுக்கு குலதெய்வம் இங்க இருக்கு, என்ன அது, எந்த ரூபத்துல இருக்கு அப்படிங்கிறது தெரியல.
ஆ ம் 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 ஆ
அப்புறம் இங்க வந்தப்போ தான் காட்சி கொடுத்தாங்க.
சரி, பூமி பூஜை பண்ணும்போது அந்த வானம் தோண்டும் போது பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் சாமி சொன்னாங்க கதிர்வீச்சு.
ம் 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 ஆமா.
ஒரு எலுமிச்சம்பழம் தானா விழுந்து அந்த இடத்துல சுத்துச்சு, தானா விழுந்து சுத்துச்சு.
சுத்துது அதுவா தானா வளர்ந்து.
ஸோ இயற்கையாவே அந்த இடத்துல எல்லாமே காட்சி கொடுத்துச்சு. இதை விட என்னன்னா, எங்க இதுல ஒரு கேமரா வச்சிருக்கோம், சிசிடிவி கேமரா.
ம் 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 அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
அதுல அம்பாள் ஒளியில ஆடுறது அந்த இது ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம்
அதே மாதிரி அந்த கோபுரம் கலசத்துல ஒளியில நாக நிற்கிறார், செய்கிறாரு.
ம் ம் அதுல தெரியுது அதுல. ம்
சிவன் ராத்திரி அன்னைக்கு அந்த சாமி கும்பிடும் போதும் தீபமே இல்லாம தனியா வந்து நாக நிற்கிறார் ஒளி ரூபத்துல.
ம்
ஸோ அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு வைப்ரேஷன் நிறைய அங்க இருக்கு.
ஒளி ரூபத்துல தெய்வ சக்தியோட வைப்ரேஷன் அதிகமா இருக்கு. ம் ம் ம்
எல்லா சித்தர்களும் ஆசீர்வாதத்தோடும் நம்ம சாமியோட அருளும் எல்லாமே.
சாமிஜி வந்து பாத்துருக்காரு, இடத்த வந்து பாத்துருக்காரு அவர் வந்து.
அந்த சாமி தான் பூமி பூஜை பண்ணி வந்தாங்க.
பூமி பூஜை அவங்க தான் வந்து.
அவங்க பண்ணும்போது அந்த கடவுளே வந்து சுத்தினது.
ம் ம் ம்
நம்ம அந்த பூமி பூஜை பண்ணி எங்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கடவுளை வந்து சுத்திட்டாரு அந்த இடத்துல.
ம் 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 சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும் அவர் வந்து ஆரம்பத்துல?
நம்ம நண்பர் ஒருத்தவங்க எலுமலை இருக்காங்க, அவங்க மூலியமா வந்தோம்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் வரும்போது மாட்டு பொங்கல் அன்னைக்கு இங்க பூஜை நடத்துனாங்க.
ஆ உள்ள ஆ ம்
சாமி இங்க உள்ள வந்து பண்ணாங்க. அப்ப பார்க்கும்போது சாமி வந்து அருளாடி ரொம்ப இதா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்ப எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நாங்க எங்கேயுமே குறி அந்த இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே குறி சாமியை பார்க்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்ப எங்க யதார்த்தம் ஒரு காலகட்டம் வரும்போது நாங்க வந்து பார்த்தோம்.
ம்
சரியான பாதையில எங்களுக்கு கிடைச்சு கொண்டு போயிட்டோம்.
அதே மாதிரி என் பையனுக்கு வந்து 3 மாசம் மருமக இருக்கும்போது கூப்பிட்டு வந்தான்.
ஆ ஆ ஆண் வாரிசு பிறந்துருச்சு.
ஆண் வாரிசு தான் பிறக்கும்னு சொன்னாரு. அதே மாதிரி ஆண் வாரிசு பிறந்துடுச்சு.
சந்தோஷம் உங்களுக்கு வந்து.
சந்தோஷம்.
எங்க இருந்து வரீங்க?
நான் பக்கத்தில் கோட்டப்பட்டிலேருந்து வரேன்.
கோட்டைப்பிள்ளை. என்ன பிரச்சனைக்காக வரீங்க?
நாங்கள் வந்து நிறைய பிரச்சனை இருந்துச்சு.
ம் ம்
அதாவது எனக்கு ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஐயா கருமம் தான் ஒரு ஆண் வாரிசு கொடுத்தாரு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் 9 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போவோம்.
ம் ம் மறுபடியும் கன்சீவ் ஆகி.
போனோடனே திருப்பி ஆகிட்டு இப்போ இருக்காங்க.
ம் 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 ம்
எதுவாக இருந்தாலும் காலைல தூங்கி எந்திரிச்சு நைட்டு படுக்கிறந்தாட்டிக்கும் எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஐயன் கருப்பன் பார்த்துக்குருவார்.
ஆ ம் ஆ ம் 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 எங்க இருந்து வரீங்க?
அந்த மனச கான்செப்டுக்கு நானும் எங்கள் வீட்டில் எல்லாமே வந்துட்டோம்.
வடக்குத்தான்பட்டி தான் சார்.
இங்கதான். உங்க பேரு?
ஜெயராணி.
என்ன பிரச்சனைக்காக இங்க வந்தீங்க?
இது எங்க குலசாமி தான்.
ம்
எனக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சு, பையன் இல்லை.
ம் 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 ம்
ரெண்டாவது பொம்பளை பிள்ளைன்றனால ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்
சரி நமக்கு பையன் வேணுன்றதுக்காக தான் அங்க வந்தோம்.
ம்
சாமியா கூப்பிட்டு கருப்பசாமியும் வேலாயம்மனும் உங்க தாழையூத்து கருப்பன்னு இருக்கு, அவங்க கூப்பிட்டு தான் உனக்கு இந்த மாதிரி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 கை ரொம்ப வராம இருந்துச்சா எப்படி இருந்தது?
கையில இதெல்லாம் ஆண்டவனுக்கே சகிக்காது.
ஆ ஆ ஆ ம்
இந்த கைதான் என்ன இப்ப வந்து ஆண்டவன் மன்னியத்துல நல்ல முறையா இருக்கு.
ம் எத்தனை ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்க இது வரைக்கும்? வைத்தியம்
இது வந்து நாங்க போகாத இடம் கோயம்புத்தூர் முதல் கொண்டு மருத ஏரியா இருக்கு.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கீங்க, வைத்தியமா பார்த்துருக்கீங்க.
ஆமா, சொந்த ஆஸ்பத்திரியில சொந்த வைத்தியத்திலும் பார்த்துருக்கோம், சித்த வைத்தியத்திலையும் பார்த்தோம், ஒன்றும் ஆகலை.
ஆ ம் ம் ஆ
நானே கிரு பிடிச்சி போயிருந்தேன். அப்புறம் கடைசியில இந்த மாதிரி சொன்னாப்புல, சரி இந்த தெய்வத்தை நம்பி நம்ம போவோம், நம்ம பேரனுக்கு நல்ல சோத்தை கொடுத்துருமா அப்படின்ட்டு நம்பி வந்தா நல்ல முறை ஆயிருக்கு.
ம் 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 ம்
இப்போ இன்னைக்கு கூட இந்த மருந்து கொடுத்துருக்காப்புல. இந்த ஒரு ரெண்டு
இப்போ மருந்து கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தம்பிக்கு என்ன வயசாகுது?
வயசு வந்து 15 10வது படிக்கிற அந்த பையன்.
10வது படிக்கிறாப்புல.
ஆமாம். இப்போ வந்து நல்ல மாதிரியா இருக்கு. மருந்து தேய்ச்சிக்கிட்டு அன்னாடு தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். நல்ல மாதிரியா இருக்கு.
ஓகே, கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே போல வந்து உங்க ஃபேமிலியில இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்க ரெஃபர் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம். கான்டாக்ட் நம்பர் உட்பட எந்த இடம் எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம். ஸோ மறக்காம யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ எங்க இருந்து வரீங்க?
கோட்டைப்பட்டி பக்கத்து கிராமம் தான்.
பக்கத்துல தான் வந்து. இங்க எப்படி தெரியும் வந்து?
இங்க கோயில் விஷயமாக, எங்க கோயில் விஷயமாக இவர் கோயில் விஷயத்துல வந்து, அதாவது ஒரு கோயிலுடைய இது எந்த இதுவுமே நடக்காம, கோயிலுடைய அனுகிரகமே தெய்வத்துடைய அனுகிரகமே இல்லாம இருக்கக்கூடிய இடத்துல வந்து இவர் தெளிவான முறையில எந்த ஃபீஸும் வாங்க மாட்டாரு.
ம் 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 ம்
தெளிவான முறையில பார்த்து சரி பண்ணி கொடுத்ததாக நாங்க நிறைய கோயிலுக்கு பண்ணதை நாங்க பார்த்தோம்.
ம் பார்த்துருக்கீங்க.
ஆமா, பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
பக்கத்துலேயே உத்தப்புரம் கிராமத்தை பண்ணி கொடுத்துருக்காரு, மதுரையில பண்ணி கொடுத்துருக்காரு, தேவதானப்பட்டியில பண்ணி கொடுத்துருக்காரு. இப்ப மதுரையில் இப்ப சமீபத்தில் ஒன்று பண்ணிருக்காரு. மொத்தம் ஒரு 26 கோயில்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம் ம்
இதை கேள்விப்பட்டு நாங்க எங்க பங்காளிகிட்ட பேசணும். நான் தான் பேசினேன்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்காங்க, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு.
ம் ம் ம்
அப்ப இவருடைய வழிமுறையில நாங்க வந்தோம்.
ம்
சொன்னார், கரெக்டா சொன்னார்.
ம்
நாங்க வந்து எங்களுடைய பிறப்பு 6வது தலைமுறைக்கு முன்னாடி இடையகோட்டை ஜமீன்ல இருந்து நாங்க பிரிஞ்சு வந்தவங்க.
பிரிஞ்சு வந்திருக்கீங்க.
பிரிஞ்சு நாங்க இந்த கோட்டைப்பட்டி பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்தோம்.
ம் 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 ம்
6 தலைமுறைக்கு அடுத்து எங்களுடைய கும்பிடக்கூடிய வழிமுறை எங்களுக்கு தெரியல.
ம் தெரியல. இந்த 6 தலைமுறைங்கும் போது மாறிடுச்சு எல்லாமே.
ஆமா, தெரியல.
ஆ ஆ ம் ம் ம்
அப்ப இவரு தான் வந்து கருப்பசாமி 18 சித்தர்களும் 108 நாயன்மார்களுடைய உதவியில இருந்து எங்களுக்கு வழிமுறையை கண்டுபிடிச்சு கொடுத்தார்.
ம் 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 ம்
கண்டுபிடிச்சு கொடுத்த பின்னாடி அவர் சொன்னது மாதிரியே நாங்க வழிபட்டோம்.
அவர் சொன்னது எல்லாமே கரெக்டா இருந்துச்சு.
கரெக்டா இருந்துச்சு, கரெக்டா இருந்துச்சு.
அந்த கரெக்டா இருந்துச்சு. ம்
அதுவும் ரொம்ப எளிமையா ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்தாரு எங்களுக்கு.
ம் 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 ம்
இதுல என்ன கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பூஜையிலையுமேவும் நீங்க போட்டோ எடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணார்.
ம் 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 ம்
இதுல நாங்க பெரிய விட்டாளுக்கு பொட்டி பூசாரி நாங்க.
ம் ம் ம்
அப்ப நான் என்ன பண்றேன், கோயிலுடைய ஈடுபாடு கொஞ்சம் அதிகமா இருக்கனால நான் போட்டோ எடுத்தேன்.
ம் ம் ம்
9 காட்சி கொடுத்துருக்கேங்க போட்டோவில்.
அந்த போட்டோவில் என்ன என்ன மாதிரியெல்லாம்
விக்கிரகம் இருக்குங்கன்னா, விக்கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த விக்கிரகத்துக்கிட்ட 20 அடிக்கு முன்னாடி இருந்து நான் போட்டோ எடுக்கிறேன்.
இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றம். ம் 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 ம்
எனக்கு விக்கிரகமே காட்சி கொடுக்கல.
சுத்தமா விற்கிற இருக்கிறதே தெரியல.
விக்கிரகமே இல்லாம ஒரு விளக்கா காட்சி கொடுத்துச்சு.
ஓ, ஒரு ஒளி மாதிரி.
அது உங்களுக்கு ஆவணம் விளக்காவே இருக்கு, ஆவணம் என்கிட்ட இருக்கு.
ஆ ஆ ம் இருக்கு இருக்கு. ஆ ஆ ஆ ம் வேற என்ன மாதிரியெல்லாம் காட்சி கொடுத்து?
நான் உங்கள்கிட்ட அதை பதிவு பண்ண உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், பாத்துங்க. இந்த மாதிரி 9 காட்சி கொடுத்துச்சு.
9 காட்சி, ஒன்று வித்தியாசம்.
ஆமா, ஒவ்வொரு பூஜையிலையும் காட்சி கொடுத்துச்சு.
ஒவ்வொரு பூஜையிலையும். ம் ம் ம்
ஆமா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இங்க நாங்க அவரு சாமி கும்பிடும் முறையை வந்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்
சாமி இறக்குதல் என்ற ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னாடி வந்து பார்க்க சொன்னாரு.
ம்
பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 2025 கலியுக காலத்துல இப்படி ஒரு அதிசயம் நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா இங்கதான் நடந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
ம் ஆ
இந்த கருப்பசாமி சன்னதியில தான் நடந்துச்சு. நான் தெளிவா பதிவு பண்ணுவேன்.
ம் என்ன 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 மாதிரியான?
பொங்கல் வச்சு படையல் பண்ணா கூட அந்த ஒரு வாசம் வராதுங்க.
ஆ ஆ ஆ பொங்கலே வைக்கல.
அன்னைக்கு பொங்கலே கிடையாது, பொங்கலே கிடையாது. இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, அங்க ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆமா. ம் ம்
ஆனா பொங்கல் வைத்ததுக்கு உண்டான வாசம் அப்படியே சுத்தி சுத்தி அடிச்சுங்க எங்களுக்கு.
அந்த வாசனையில. ஆ ஆ ஆ
மிரண்டா நாங்க அப்படியே. இப்ப அப்படியே அவர் கோயில் விஷயம் நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டாரு.
முடிச்சு. ஆ ம் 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 ஓகே.
பொங்கல் வச்சு முடிச்சுட்டாங்க. அப்படியே அதோட இருக்கு. அடுத்த ப்ராசஸ் போகணும்.
நான் வந்து தனிப்பட்ட முறையில கோயில்ல வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எனக்கு கருப்பசாமியோட துணை வேணும்னு சொல்லி நான் வரவாரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய சகோதரி 18 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சிட்டாங்க.
உங்களுடைய சகோதரி?
ஆமா, குடும்பத்தோட இல்லாம, குடும்பம் 2 குழந்தை, ஒரு 2 பையன். அந்த 2 பையன் இருக்கிறப்பயும் சிறு வயதுலயே 43 குழந்தை இருக்கிறப்பயும் நேரம் சரியில்லாம அவங்க வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. முடிஞ்சளவு கண்டுபிடிக்க முடியல.
பசங்களை விட்டுட்டு அவங்க மட்டும் வீட்டை விட்டு வெளியே
ஆமா ஆமா, கணவன் நம்ம குழந்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு வெளியேறிட்டாங்க.
சொல்லாம கொள்ளாம யார்ட்டையும் சொல்லவே இல்லை.
யார்ட்டுமே சொல்லல, வெளியேறிட்டாங்க. அப்ப நான் யதார்த்தமா எங்க கோயில் விஷயம் நடந்ததுடைய நம்பிக்கை நமக்கு இதுல ரொம்ப அலாதியான ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நம்பிக்கை பயங்கரமா இருந்தது. அப்ப வந்தேன். அப்ப ஒரு நாள் எனக்கு இந்த காட்சி எப்படி கொடுத்தாருங்கன்னா, என்னுடைய பாதம் தொடுற மாதிரி நீ எனக்கு சைவ மாலை கொண்டு வான்னு ஒரு வார்த்தை எனக்கு பதிவு பண்ணார்.
பெரிய மாலையா எனக்கு கொண்டு வா.
ஆமா, நேரடியாகவே நின்று என்கிட்ட பதிவு பண்ணார். சொப்பனத்திலும் பேசுவாரு. கொஞ்சம் அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு வந்து நேரடியாகவே பேச ஆரம்பிச்சார். அப்ப அந்த மாலையை நான் செய்ய கொடுத்தேன், அதுவா அமைஞ்சது. 7 அடி மாலை அதுவா அமைஞ்சது. அந்த மாலை வந்து சித்திரை 1ஆம் தேதி நடை திறக்கிறப்ப சாத்துனாங்க.
சாத்துனீங்க.
ஆமா, சாத்துனோம். சாத்துன அடுத்த நாள் எங்க வீட்டுல என்னைக்குமே சொல்லாத ஒரு சகுனம், மணி ஓசை எப்படி இருக்கு அது மாதிரி கேட்டுச்சு. கேட்ட பின்னாடி மாறாத நாள் என்னுடைய சகோதரியவும் ஃபோன் பண்ணி நான் இருக்கேன் அப்படின்றத தகவலை கொடுத்துட்டாங்க. பெரிய ஒரு அதிசயமான விஷயம். நாங்க எவ்வளவு தேடி கிடைக்கல.
ஸோ வேண்டிக்கிட்டது உடனே நடந்திருக்கு.
ஆமா, உடனே வேண்டலைங்க. இது வேண்டுதல வைக்கல, எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, எதுவுமே நினைக்கல.
நினைச்சது எதுவுமே பண்ணல, வேண்டல, நினைக்க
அவர் அனுகிரகம் எனக்கு கிடைக்கணும்ன்ற அவர் எனக்கு உத்தரவு கொடுத்திருக்காரு. நான் நினைக்க அதை தான் நான் கருதுறேன்.
ஒரு மாலை மட்டும் வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமா, எனக்கு வாழை மட்டும் வாங்கி போடுறான்றதான் ஐயா எனக்கு கொடுத்த உத்தரவு. நான் அவர்கிட்ட பூசாரி அவர்கிட்ட அருள்வாக்கு கேட்டேன். அவர் வந்து மூணா இளையராஜா கருப்பசாமி arulvakkusiddar அவர்கிட்ட நான் கேட்டேன், அதை நீ பண்ணிக்க.
சித்தர்.
அவர் கூட என்ன சொன்னாருன்னா, வேண்டாங்க நீங்க பூஜைக்கு உண்டான காணிக்கை மட்டும் போடுங்கன்னு சொன்னாரு. ஆனா இருந்தாலும் இல்ல, எனக்கு அவர் நேரையே வந்து காட்சி கொடுத்துருக்காரு, நான் அதை பண்ணித்தான் ஆவேன். சரி, ஓ விருப்பம் அப்படின்ட்டாரு. அதை பண்ணேன். 14 வருடங்களாக இருந்த என்னுடைய அம்மா ஒரு பைக் ஆக்சிடென்ட் நடந்து போச்சு ஒரு 14 வருடங்களுக்கு முன்னாடி. அவங்கள தான் அந்த தாம்பல் தட்டை எடுத்துட்டு வாங்கன்னு வடக்காம்பட்டி மந்தையில இருந்து, விநாயகர் கோயில் மந்தையில இருந்து தாம்பல் தட்டை எடுத்துட்டு வரணும்னு நாங்க அம்மாட்ட சொல்றேன். அவங்க ஏடா நானே முதுகு வலியில இருக்கேன், நான் எப்படி எட்டு வர முடியும்னு என்கிட்ட கேட்கறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆனா நீங்க தான் தலையில கொண்டு
நீங்க தான் கொண்டு வரணும் அப்படின்னு என்ன அறியாம பேசிட்டேன்.
பேசிட்டீங்க.
அவங்க அம்மா வயசு மூத்தவங்க, வயசு கிட்டத்தட்ட 75 வயசு ஆயிடுச்சு. அந்த விபத்து நடந்து ஒரு 14 வருஷம் இருக்கும். அந்த தாம்பலத்தட்டு நீங்க தான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டேன், எனக்கு தெரியல சொல்லிட்டேன். ஆனா அவங்க தாம்பலத்தட்டு எடுத்துட்டு சன்னதி வரவங்கள அந்த வழியே இல்லை, இன்னைக்கு என்னுடைய 2 குழந்தைகளும் அவங்க தான் வளர்க்குறாங்க.
வழியே இல்லை அவங்களுக்கு.
5 ஏக்கர் நிலங்கள் இருக்கு, அதுல விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். இது அவங்க தான் பாக்குறாங்க. பூச்செடி வச்சிருக்க 1 ஏக்கர், அதுல அவங்க தான் களை வெட்டுறாங்க. நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஸோ அது ஒரு பெரிய மிராக்கல்.
ஆமா, இது இங்க வந்த பின்னாடி தான்.
ஸோ அக்கா திரும்பி கிடைச்சிருக்காங்க.
பெரிய விஷயம்.
அதே போல அம்மாவுக்கு வந்து அப்புறம் அந்த வலி இல்லாம, வலியே இல்லாம நார்மலா நடந்து வந்த மாதிரி.
அம்மாவுக்கு வந்து வலி வந்து வலி அவங்களுக்கு இல்ல, ஆமா, இப்ப எங்க கோயில் பேசுறதுக்கு பின்னாடி அவர் ஒரு வார்த்தை கொடுத்திருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. கற்பனுடைய அனுகிரகத்துல ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு. யார் கன்சீவ் ஆவாங்க, கன்சீவான ஆண் வாரிசு தான் பிறக்கும் அப்படின்றதான் அது. நாங்க 83 தலைக்கட்டு, ஆமா, எங்க 83 பங்காளி விட்டாருங்க மொத்தம்.
83 தலைக்கட்டு.
என்னுடைய மனைவி மட்டும் தான் இப்ப கன்சீவ் இருக்காங்க.
ஓ,
கன்சீவா இருக்காங்க. அவர் பார்த்து 6 மாசம் ஆச்சு, 5 மாசம் கன்சீவா இருக்காங்க, 5ஆம் மாசம் போயிட்டு இருக்கு. ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை அதை. அங்க உட்காந்து அவர் சொல்றாரு, அருள் வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல அதை பதிவு பண்றாரு. ஆனா அது எங்க வீட்டுல நடந்திருக்கு, எனக்கே தெரியல.
தெரியல.
ஆனா இன்னொரு பையன் வந்து கன்சீவா இருக்காங்க. நான் அதை நினைச்சு ஃப்ரீயா விட்டுட்டேன். அப்புறம் தான் தெரியும், ஓ நம்ம வீட்டுல இருக்காங்களே அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட கேட்க நடக்கும் அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்கார். இன்னும் கூடிய விரைவில் 5 மாசம் கழிச்சு சைவ மாலையோட என்னுடைய குழந்தை ஆண் வாரிசோட தாமரத்துல கண்டிப்பா கொண்டு வரன்றது என்னுடைய நம்பிக்கை.
கூட்டிக்கிட்டு. ஓ, ம் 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 ம்.
நம்பிக்கை கற்பன் மேல வச்சிருக்கேன். நம்ம கருப்பன் மேல அலாதியான நம்பிக்கை நான் வச்சிருக்கேன். நடக்கும்ன்றது நம்பிக்கை.
ஓகே. வேற என்ன மாதிரி எல்லாம் இவர்கிட்ட வந்து விஷயங்கள் வந்து மக்கள் வர்றாங்க, தேடி வர்றாங்க?
மக்கள் வந்துங்க இப்ப ஒரு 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 குடும்பம் இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் இருக்கிறேன்னு வைங்களேன், இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு பூச்செடி வைக்கிறேன்னா வருஷத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா என்னால அதுல எடுக்க முடியும்னு சொன்னோம்னா, என்னை பார்த்து மற்றவர்களை சொந்தக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, இவன் என்னோட முன்னேற்றம் அதிகமா போறான்னு எதாவது பண்ணிடுறாங்க.
ம் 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 ம். எடுக்க முடியும். ம் ம் ம். பண்ணிடுறாங்க. ம் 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 ம்
அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. அதுலயும் ஒண்ணு, அந்த 18 சித்தர்களோடு சேர்ந்து கருப்பசாமி ஐயாவும் சேர்ந்து அவங்க இந்த முக்கியமா சிவனுடைய வழிபாடு தான் மெயின்.
ம் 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 ம்
அவங்களுடைய அனுகூலம் இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்தி கொடுன்னு வாக்குறுதி கொடுத்தால் எவ்வளவு பெரிய கட்டா இருந்தாலும் உடச்சு கொடுத்துருவார், உடச்சு கொடுத்துருவார்.
ம் ம். உடச்சு கொடுத்துருவாங்க. ம் ம்.
எல்லாமே சைவம் தான்.
சைவம் தான்.
சைவத்துல தான் ஆடோ மாடோ கோழியோ எந்த இதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அந்த பலிங்கிறது எதுவுமே கிடையாது. ம். உயிர் பலிங்கிறது எதுவுமே கிடையாது.
அந்த பரிகாரத்தை அவர் வந்து தான் செய்யணும், ஒரு நாயன்மார்கள் வந்து தான் செய்யணும், ஒரு ஐயர் வந்து தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது.
ம். கிடையாது அந்த மாதிரி. ம்.
அவங்களேவும்
ஸோ அந்த பாதிக்கப்பட்டவங்களே பண்ணிக்கலாம்.
பாதிக்கப்பட்டவங்களேவும் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டே இருக்கு.
ம் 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 ம்.
அவங்களேவும் 5 பூதங்கள், பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்களை வச்சு தான் அந்த பரிகாரத்தவே உடைக்கிறார்.
பஞ்சபூதம். ம் ம் ம். உடைக்கிறாங்க.
இப்ப அவங்க ஒரு கட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த 5 பஞ்சபூதங்களுடைய இதை வச்சு ஈசன் சிவபெருமானுடைய ஆசி பெற்று தான் இதை வழிமுறைகள் சொல்லி உடைச்சிருவாரு.
ம் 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 ம்
அதை எப்படி உடைப்பாருன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு இயல்பு நிலையில எது கேட்டா அவர் தெரியாது.
ம் ம் ம்
அந்த அருள் வாக்கு சொல்லக்கூடிய நேரத்துல அவர் குடும்பத்துக்கு இது பாதிக்கப்பட்டிருக்குன்னு வந்திருக்காங்க இல்லையா, அந்த டைம் வந்து அவர் சொல்லுவார்.
ம் ம்
என்ன சொல்லுவார்னா, இதை தான் பண்ணுங்க, அதுலயும் சொல்லிடுவார், பேனா பேப்பர் கொண்டு வந்துருங்க பதிவு.
ம் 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 ம். ஓ.
ஆனா அந்த மாதிரி பண்ணியிருக்கோம், நிறைய குடும்பங்கள் பயன்பட்டிருக்காங்க.
பதிவு பண்ண. ஆ. ம் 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 ம்
இப்பயும் ஒரு குடும்பத்துக்கு என்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு மதுரையில பண்ணி கொடுத்துருக்கோம், நல்லா இருக்காங்க.
ம் ம் ம்.
ஆமா ஆமா ஆமா.
அது மெயினாக அதான் சாமி கொடுத்த உத்தரவுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதான் உண்மை இல்லை.
சாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட 45,000 ரூபா வேலையில,
ம் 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 ம். அரசு வேலையில இருந்தா சொல்லுங்க.
அரசு வேலையில, ஒப்பந்ததார வேலையில இவர் பணிபுரிஞ்சாரு.
ம் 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 ம்
அந்த பணிபுரிஞ்சு இருக்கிறப்ப நீ என்னுடைய புகழையே மக்களுக்கு தொண்டு செய்யணும், நீ நான் இருந்து மக்களை நான் காப்பாற்றணும் அப்படின்ற உத்தரவு கொடுத்ததான் அவர் இங்க வந்தாரு.
சொல்லு. ம் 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 ம். ஓ.
வந்த பின்னாடி அவருக்கு தேவையான வருமானம் எதுவுமே அவர் எதுவும் எதிர்பார்க்கல.
ம். எதிர்பார்க்கலாம்.
எல்லாமே அவர் ஐயா விவசாயம் ஆமா, அவர் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். பூர்த்தி செய்கிறார். ஆ. ம் ம் ம்.
மூலிகை விஷயத்துல பொறுத்த வரைக்கும் அவர் ஐயா அவர்கிட்ட உத்தரவு கேட்டு தான், ஆமா, யார் யாருக்கு கொடுக்கணும்.
கேட்டு யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா பெரும்பாலும் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டார்.
யார்ட்டையும் வாங்குறது.
பயணம் கூட போறவங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு.
ஸோ முழுக்க முழுக்க அவரோட வருமானம் அப்படிங்கிறது வந்து விவசாய வேலை பார்த்து தான் அவர் வந்து வருமானம் வருது.
ஆமா ஆமா ஆமா,
ம், வருமானம். மற்றபடி மக்கள்கிட்ட வந்து அவர் ஒரு ரூபா கூட கை நீட்டி வாங்குறது கிடையாது.
மக்கள்கிட்ட வந்து எதுவும் வாங்க மாட்டாரு.
அவர் சொந்த உழைப்புல தான் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு சேவையாகவும் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நீங்க ஒவ்வொருத்தரும் பேசும்போது நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பை, நல்ல தருணத்தை வந்து யாரும் வந்து விட்டுற வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு ஆங்கில மருந்துகள் வந்து ஏகப்பட்ட வியாதிகள் வந்து நிறைய அவஸ்தைப்படுறாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும், குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே வந்து அவஸ்தைப்படுறாங்க. யாரை கேட்டாலும் வந்து சுகர் அதிகமா, சுகர் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா வீட்லயும் வந்து ஒரு பெரிய ஒரு அது ஒரு சொந்தக்கார ஒரு கெஸ்ட் ரொம்ப நாளா தங்குன அப்புறம் அந்த மாதிரியே உடல் வந்து வருஷக்கணக்காக தங்கி மக்களை வந்து பெரிய அவதிக்குள்ளாது. உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு ஒரு முக்கிய மூலதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வியாதிகளுக்கு மூலதனம் பார்த்தீங்கன்னா சுகர் தான். சுகர்ல இருந்தா எல்லா வியாதிகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. அதனால நிறைய பேர் அவதிப்படுறது நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட சுகருக்கு வந்து மருந்து இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. பெரிய வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரூபா கூட வாங்காம மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கும் ஒரு சமூக சேவையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஒரு டீமா பண்றாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இந்த தருணத்தை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கியானவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் கண்ணில் இந்த வீடியோ போடுதோ அவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த கருப்பணசாமியோட அருளும் அந்த சிவபெருமானுடைய அருளும் 18 சித்தர்களுடைய அருளும் உங்களுக்கு இருக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இன்னொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.